இது ஒன்லைன் திருவிளையாடலா?
இல்ல சார், அப்படியும் சொல்லலாம்.
ஏன்னா முருக முருகர் தான் கோச்சிக்கிட்டு மலைக்கு போவாரு, அப்பதான் பின்னாடியே ஓடுவாங்க எல்லாம் தூது. அந்த மாதிரி
இல்ல, எல்லா குழந்தைகளுக்குமே மலை ஏறணும்னு ஒரு ஆசை இருக்கு. அது முருகனா இருந்தாலும் சரி, அன்புவா இருந்தாலும் சரி. உங்க பேர் என்ன?
எம்பாலா
பாலா பாலா முருகன் தான்.
பாலாவா பாலாவா இருந்தாலும் சரி. இந்த படத்துல ஒரு டயலாக் இருந்துச்சு, நாங்க ரெண்டு கிலோ குறைச்சிட்டோம். எனக்கு அன்புன்னு பேர் வச்சதுக்கு பதிலா ஆறுமுகன் பேர் வச்சலாம், மலையை பார்த்தாலே ஏறிடுறாங்க.
அந்த டைரக்டர்
அப்புறம்
சார் சார் இப்ப
இருங்க இருங்க இருங்க.
தூக்கிட்டோம்.
தூக்கிட்டாரு.
எத்தனை மலை ஏறி இறங்குனீங்க நீங்க?
நான் ஏறி இருக்கேன் சார், ரொம்ப ஏழு கடல் ஏழு மலை.
ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் பாத்தீங்களா இல்லையா? ஏழு கடல் ஏழு மலை.
இல்ல குறைஞ்ச மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல நான் ஏழு
நான் தொண்ணூறு நாள் சொன்னீங்க, குறையிலையே அவரு.
சார், ஹீரோயினி கரெக்டா எப்படி ஆப்டா
நல்லா நினைச்சிருந்தா நீங்க தான் சொல்லுங்க.
சூப்பர் சூப்பரா
கிரேஸ் ஆண்டனி தமிழ் சினிமாவுக்கு எப்படி?
மேடம்.
எனக்கு என்னமோ இவங்க வந்து நான் அந்த எனக்கு ஊர்வசி மேடம் ரொம்ப பிடிக்கும்.
உண்மை.
ஆஹ் ஊர்வசி மேடமுடைய மகளிர் எத்தனை படங்களும் பார்த்து ரசிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன வயது ஊர்வசி மேடம் தேவைப்படாங்க. இருபத்தி எட்டு முப்பது வயசு ஊர்வசி மேடம். அப்ப பார்த்துட்டே இருப்பேன். மலையாளத்துல அப்பன்னு ஒரு படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரி மேனரிசம், ஹியூமர், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நடிக்கிறது எல்லாமே இருந்துச்சு. எனக்கு என்னமோ ஒரு புதுசா ஒரு ஊர்வசி மேடம் கிடைச்சிட்டாங்க மாதிரி இருந்துச்சு கண்டுபிடிச்சப்ப. அப்படி வருவாங்கன்னு நம்புறேன்.
ராம் சார், இந்த ஸ்டோரி வந்து பிளாட்ல குழந்தைங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரியா இது?
இல்ல அப்படிலாம் இல்ல இல்ல பிளாட்ல தான் ஆக்சுவலா இல்ல, அது ரெண்டு அதையும் தப்புலாம்.
ஏன்னா லாக் பண்ணி வைக்கிறாங்க தெரியும்.
இவங்க வேற வேலைக்கு போறாங்க, பாத்துக்க யாரும் இல்ல, கூட பாட்டியோ தாத்தாவோ இருந்தா வேற. இன்னும் யோசிச்சு பார்த்தா சென்னையில பிளாட்ல இருக்க குழந்தைங்களாம் கூட ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா விளையாடுறதுக்கு அந்தந்த ஏஜுக்கு நாங்க குழந்தைங்க கிடைப்பாங்க. அதனால இது வந்து இது தப்பு, அது சரி, பிளாட் மோசம், அது அப்படிலாம் இல்ல. இது ஒரு மிடில் கிளாஸ் லைஃப். மூணு நாள் இவன் பேசுறது அவங்க கேட்கறாங்க, அவன் பேசுறது இவங்க கேட்கறாங்க. ஆனா எவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மூணு பேர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, வாழ்க்கையை எவ்வளவு கொண்டாடுறாங்க. இன்னும் வாழ்க்கையை கொண்டாடலாம்னு சொல்ற ஒரு பையன் அவங்க அப்பா அம்மாவை கூட்டு போய் ஒரு புது உலகத்தை காட்டுறான். பறந்து போலாம், நீங்க இது பிரச்சனைகளாம் பிரச்சனையே இல்லைன்னு சொல்றான். அவ்வளவுதான் அந்த படத்தோட கதை.
ராம் சார்
சார், படத்துல வந்து பையன்
அன்பு அன்பு.
இருங்க இருங்க இருங்க.
காணும் போது நாங்க பதட்டப்படுறோம். ஆனா அப்பா வந்து பதட்டமே படல.
பாட்டி கதையை கேட்காதீங்க, பாட்டி கதையை கேட்டாதீங்க.
அவன் ஓடுறாங்கும் போது அவன் போய் எங்க போக மாட்டான்
பாட்டி
புரிஞ்சிருச்சு.
அப்படின்னு
சொல்லுவாங்களே,
நல்லா யோசிச்சு பாருங்க. முதல் முதல்
அவங்க பதறாங்க.
என்னடா சொன்னாங்கன்னு கேட்டா சொல்ல முடியாதுல்ல.
காட்சியில இந்த பையனை பாதுகாப்பா பாத்துக்கணும் வீட்டுல வச்சு நினைச்ச அப்பா அவன் போயிடுவான்னு சொல்ற அளவுக்கு மூணு நாள்ல புரிஞ்சுக்கிட்டாரு. அவன் இண்டிபெண்டான ஒரு பையன் தான் சொல்லி.
சார், அஞ்சலி ஹஸ்பண்ட் அளவுக்கு என் ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கெல்லாம் அந்த பிராட் மைண்ட் இல்லையா?
சார் நீங்க எப்படி
சூரியகாந்தி பூவோட போன நின்னு.
நானே பிராட் மைண்ட் கிடையாது.
இல்ல சார், அதுதான் பாருங்க.
சார் ராம் ராம் சார்
நீங்க பார்த்தா சார், நீங்க அஞ்சு நம்மள
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, சாரை பார்த்தா அஞ்சலி ஒருத்தர் தான், ஒரு பத்து அஞ்சலி இருப்பாங்க.
முந்திர ஜெனரேஷன் அது
சார், இந்த படம் வந்து ரெண்டு விஷயத்த சொல்றீங்க. ஒண்ணு வந்து குழந்தைகளுக்கு நேரம் செலவழிங்க, அப்புறம் சிகரெட்டை விடுங்கன்னு சொல்லி. ஆனா காமெடியா நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த குழந்தைகளுக்கு நேரம் செலவழிக்கிறது சிகரெட்டும் ரொம்ப பாதிக்குதா?
இல்ல, குழந்தைங்க நேரம் செலவழிக்கிறது மட்டுமே இல்ல இந்த கதையில. அப்பா அம்மாலே அவங்களுக்கு நேரம் செலவழிக்கணும்னு சொல்றேன். ரெண்டு பேரும் பயம். உலகத்துல அப்பா அம்மாக்கள் மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. இப்போ அந்த படத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு காசை நூறு ரூபாய் மிச்சப்படுத்தலான்னு கால் டாக்ஸில போகாம ஒரு ஆட்டோல போகாம நடந்து போலாம்னு நினைக்கிற அம்மா, வாட்டர் பாட்டில் எப்ப பார்த்தாலும் குடிச்சு ரெண்டு பாக்கெட் ரெண்டு பாட்டில தூக்கிட்டு அதுக்கு இதுக்கு நாற்பது ரூபாய் செலவழிச்சுன்னு போக முடியாது. சிந்திர எண்ணெயை திரும்ப தொடச்சு எடுத்து விற்கலாம்னு நினைக்கிற ஒரு அப்பா.
நீங்க ஏன் நிக்கிறீங்க? நீங்க போங்க, நீங்க போயிடுங்க.
ஸோ பொருள் அப்படி பணத்தை ஒவ்வொன்றா சேர்த்தி அவங்க யாருக்கு செலவழிக்க நினைக்கிறாங்க?
சொல்லுவாங்க.
பையனுக்கு. இது போக கடன், இவ்வளவு பிரச்சனை. இதுதான் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு லைஃப்.
தெரியலையே, வெளியாளு
ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு நைட்ல என்ன நடக்கும், வீட்டுல என்ன பேசுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு எவ்வளவு கடன், இந்த மாசம் வாடகை எப்படி கட்ட போறோம், இன்னைக்கு வெளியில போனப்ப இப்படி ஒருத்தன் சொல்லிட்டான்.
வெளில.